Hello friend, எப்படிங்க நல்லா இருக்கீங்களா?
这个三
இன்றைக்கி Sunday.
Hey.
நான் என் ஃப்ரெண்டு வந்து இங்கே பக்கத்தில் ஒரு மவுண்டன் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு, Trekking போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கோம். இந்த பாருங்கள், அவர் வந்து இன்றைக்கி வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காரு.
Right? You you
Trekking போகிறதுக்கு செப்பல் ஷூலாம் வாங்கிட்டு இருக்காரு.
you you just speak about this price. I think it is
மாமா தோசாச்சே
这个三十，这个二十五。
Sansa Sansa.
இது சாங்ஸு
呃，对，
Ishi Ishi okay.
Ashu okay கை.
Ash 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 Tiger.
so நாங்கள் வந்து வந்து விலை கேட்குறோம். அவன் வந்து அம்மா வந்து இந்த ஊரில் வந்து செப்பல் முப்பது ரூபாய் கேட்க சொல்கிறாங்க.
Hey mama, 今天 没有人民币啦，生意不好啦。
நாங்கள் இருபது ரூபாய் கேட்டுட்டு இருக்கோம்.
我来过来不到，
哎啦，生生 意不好啦。
என் ஃப்ரெண்டு பேசிட்டு இருக்காரு பாருங்க.
二十 OK 啦。
这个二十那
அம்மா I take video is Ashu okay.
二十二十二十。
没有二十，我要二十八给你，
அவங்க வந்து முடியாதுங்கிறாங்க.
दादा没有दादा。
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது லாபம் கம்மி, அவ்வளோ கொடுக்க முடியாதுங்கிறாங்க.
这个少的，这个 这个少的，दादा 没有。
நாங்கள் பத்து ரூபா கம்மியாக பண்ணி கேட்குறோம், தர மாட்டுறாங்க.
少 给你二十八，
லாஸ்ட்டாக எவ்வளோ தராங்க பார்ப்போம் இருங்க. சூட்டி திரு தோசை
三十块收你二十八，再找。
ஆஷுப்பா.
二十二十 OK。
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தெட்டுனா தரலாங்கிறாங்க. இருபத்தெட்டுன்னா நம்ம ஊர் காசுக்கு வந்து இரநூத்தி நாற்பது முந்நூற்றம்பது ரூபா கிட்ட வருதுங்க இந்த செப்பல். நம்ம ஊரில் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். இங்கே வந்து சைனாவில் இது ஒரு கிராமம் தான் இது. இங்கே வந்து இங்கேருந்து Trekking போகிறோம். ஸோ அதுக்கு ரெடி ஆகிடுச்சு.
But
இங்கே பாருங்கள், எல்லாம் ஃபுல் ரெடியாக இருக்கும்.
दादा没有दादा。
கடைசியாக வந்து இந்த ஷூவை வந்து
这个二十五二十 五twenty five R M B twenty five R M B multiply by Indian currency this approximately twenty eight two hundred eighty rupees nearby.
ஆஷு twenty five three hundred more.
Three hundred three hundred rupees nearby.
மாமா
拜拜，
இந்த அம்மா கடை தான் சின்னது கடை இது.
这个装起来，
இந்த கடையில் தான் இப்போ நாங்கள் இந்த Trekking போகிறதுக்காக ஷூ வாங்கியாச்சு.
进来进来。
நான் நம்ம ஊரில் உள்ள செப்பலே போட்டிருக்கேன். ஸோ அவருக்கு மட்டும் தான் வாங்கினது. வாங்கிட்டு இப்போ கிளம்புறோம். கேஷ் தேவையில்ல. இது வந்து ரெண்டாயிரத்துலேயே இங்கே வந்துருச்சு. இது மாதிரி கியூஆர் கோடில் பேமெண்ட் பண்ணுறது. இப்போ நம்ம ஃப்ரெண்டு வந்து இந்த பண்ணுறாரு பாருங்க,
二十五二十五。
இருபத்தஞ்சு ரூபா அது பண்ணுறாரு. அந்த அம்மாவும் அக்ரி பண்ணிட்டாங்க. கைராக வச்சு இது பண்ணியாச்சு. Okay done.
Okay, done done.
Okay மாமா சீசே.
拜拜，谢谢。
Bye bye.
நாங்கள் Trekking கிளம்ப நேரமா என்னன்னு தெரில. இன்னைக்கு சண்டேன்னு பார்த்து இவ்வளோ மழை பெய்யுது. நேற்றுலாம் நல்லா வெயில் அடிச்சிச்சு. பஸ் இல்லாதனால நாங்கள் வந்து இப்போ டாக்ஸி எடுத்துட்டோம்.
இங்க பாருங்க.
டாக்ஸியை பாருங்கள், சூப்பராக இருக்கும். Tell me bye. So we take the taxi.
Now we are going to Wutong Chan. It's a Wutong mountain and it's a forest area. And this uh, seven point nine kilometer far from Dafan.
Okay,
And we are going to there. And let's see and we show you how about the nature in Shenzhen.
thank you bye.
Okay.
நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். ஆனால் மழை நல்லா பெஞ்சிட்ருக்குது. இதில் என்ன செய்யறதுன்னு தெரியல, எப்படி போய் Trekking போகிறதுன்னு தெரியல. மழை பயங்கரமாக பெய்யுது. அங்கே பாருங்கள், ஃபுல் ஃபாரஸ்ட் ஏரியா தான். நாங்கள் நியர்பை மவுண்டன் கிட்டே போய் இறங்கிடுவோம் காரில் போய். அதுக்கப்புறம் நடக்கணும். ஆனால் இங்கே பார்த்தா பயங்கர மழையாக இருந்துகிட்ருக்குது. என்ன செய்யலாம் பார்ப்போம், பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ மவுண்டன் ஏரியாவுக்கு வந்துட்டோம், தான் என்ட்ரன்ஸு. பட் என்ன பிரச்சனைனா இப்போ வந்து நல்ல ம மழை பெஞ்சிட்டு இருக்குது. அதனால் எங்கேயும் எங்களால் மூவ் பண்ண முடியல. பட் இருந்தாலும் ரெயின் கோட் வாங்கி போட்டிருக்கோம் இப்போக்கி.
Nalla raincoat, it's a Nalla raincoat, very good raincoat, and uh, this ten R M B is equal to this one hundred thirty rupees. Can save our cloth, everything. No, can, yeah. Nalla experience. Like and subscribe.
You tell me.
Hello friends. Hello friends. Watch full video, don't skip, and like, subscribe and comment.
என்னதான் மழை பெஞ்சாலும் இன்னைக்கு விடாமல் Trekking போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டு ரெயின் கோட்லாம் வாங்கியாச்சு.
Thank you.
வாங்கி மாட்டிக்கிட்டு கிளம்பிட்டோம். இப்போ பாருங்க மக்கள்லாம்.
Ni hao,
நீ ஹாவ். இந்த மலையேற்றங்கள் பாருங்க, நல்லா ரோடெலாம் போட்டிருக்காங்க. இந்த மழை பயங்கரமாக பெய்யுது. பட் ரிஸ்க் எடுத்து தான் போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க.
Beautiful view.
How about you feel this one bye?
Really feeling relaxed and even can breathe properly. It's a very nice place and very beautiful nature, and it's called as Shenzhen National Park.
Thank you. Hi நீ how.
Ni hao, Pangyo. Hey,
சீனியர்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம் நம்ம. இது ஒரு short word நடந்து போகிறதுக்கு.
actually here, yeah, actually here uh, people are very beautiful and very nice and very humble, very good care. Yeah. Ni hao, Pangyo.
Hi நீ ஹாவ்.
Ni hao. Ni hao, ma. How?
இயற்கையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. நாங்கள் அழகாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். மழை தான் கஷ்டம், நல்லா பெய்யுது. இருந்தாலும் பரவாயில்ல, வந்த வேலையை முடிக்கணும்ல, அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். கீழே நல்லா பள்ளத்தாக்கு இங்கே பாருங்க.
ஆக்சுவலாக நான் வந்துட்டோம். எங்களுக்கு இந்த இடம் தெரியல எங்களுக்கு. ஆனால் இது ஒரு வழி இருக்குது. இங்கே தான் நிறைய பேர் இறங்கி போயிட்டுருக்காங்க. இப்படியே இந்த ஒத்தடி பாதமே இருக்குது. அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. ஆனால் இங்கே போட்டிருக்காங்க அழகா. இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்விம் பண்ணக்கூடாது, மீன் ஹண்டிங் பிடிக்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது, ஆமையெல்லாம் இது பண்ணக்கூடாது, சாப்பிட்டுட்டு இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே இங்கே பாருங்கள், இந்த வழி இதுதான். பட் இருந்தாலும் நாங்கள் கொஞ்சம் மலைக்கு ஏறலான் இருக்கோம். So bye, what you feel? We go upstair or we go here?
We can we can try, we can go because almost one and a half kilometer we already come. So maybe a half kilometer more we have to go.
Okay
Wutong, small Wutong.
okay
It's a small Wutong.
okay
So if you like, we can continue and go moving.
okay, shall go.
Okay, let's start. I take in my hand and better I feel very good.
Okay. நிறைய மக்கள் அங்கேருந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நாங்களும் முடிவு பண்ணிட்டோம். சரி, ஒன்றரை கிலோமீட்டர் நடந்தாச்சு, இன்னொரு அரை கிலோமீட்டர் நடக்கிறதுக்கு என்ன எடுப்போன்னு சொல்லிட்டு நடந்து மேலே போயெல்லாம் முடிவு பண்ணியாச்சு. இது மேலே போயிட்டுருக்கோம். திரும்பி மழை வந்துடுச்சு. சரி, நான் வீடியோ கட் பண்ணுறேன், அப்புறம் அடிக்கிறேன் உங்களுக்கு.
Very nice video. Uh, waterfall. You see.
ஐயோ, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. Very good
You see, this is my friend. This is uh, Hanjola.
ஹன்ஜோலா, thank you my friend.
Uh, yeah.
நீ ஹாவ். இங்கே பாருங்க, இந்த அட்மாஸ்பியர் பாருங்க. ஐயோ எப்படி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல ஒரு இயற்கையான வாட்டர் ஃபால் பாருங்க.
Zoom.
குற்றாலம் தாண்டிடுங்க அது. ஹாய் my friend, ரகலையா இருக்குங்க பார்க்கறதுக்கே, அம்சமா இருக்குங்க. இதெல்லாம் எப்படிங்க இந்த இடத்துல இருக்குன்னு தெரியலங்க. அங்க பாருங்க மக்கள் கூட்டம். அங்க அங்க பாருங்க, அந்த இடத்துல பாருங்க, யாரோ டென்ட் போட்டு உட்காந்து உட்காந்துருக்காங்க குளிக்கிறதுக்கு எல்லாம் செஞ்சுறாங்க. அங்க பாருங்க எவ்வளவு ஃபால் சூப்பரா இருக்குது. அந்த மேக மூட்டத்தை பாருங்க, அப்படியே இந்த மலையில அப்படியே தவழ்ந்துட்டு போகுது பாருங்க. அப்படியே இந்த இங்கேயும் மழை பயங்கரம் பெஞ்சிட்டு இருக்குது. இருந்தாலும் நம்ம வியூவர்ஸ்க்காக ரிஸ்க் எடுத்து தான் பண்ணிட்டு இருக்கேன். சூப்பருங்க சூப்பருங்க, அம்சமா இருக்குங்க. அப்படியே ரகலையா இருக்குது. அந்த அந்த ரெண்டு இடம் கேப் பாருங்க, அந்த ரெண்டு கேப்புக்கு இடையில இருந்து தண்ணி அப்படியே உருவாகி ஃபால்ஸ் அப்படியே இறங்கி வருது பாருங்க. அந்த காட்டுக்குள்ள அப்படியே ஹெர்போட மிக்ஸ் ஆகி வந்துட்டு இருக்குது. வாய்ப்பு கிடைச்சா அங்கே போய் குளிக்கலாம். வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல, எப்படி இறங்கி போறேன்னு தெரியல இவ்வளவு தூரத்துக்கு. பார்ப்போம்.
Hello, my friends. This uh, very beautiful place, and uh, you see what a beautiful nature. This is called a beautiful nature, and it's a national park. And uh, here have some wild animal also, but not for harmful. And you see very nice view. It's a called a hundred percent very nice view. Beautiful. You can breathe easily. That's uh, Wutong Mountain, Great Wutong Mountain. You see from the top. We almost two kilometer cover. We have to go almost one and a half kilometer more. Then it's a
இங்கே பாருங்க, இங்கே வந்து இந்த ஃபயர் இன்ஜின் உங்களுக்கு வச்சுருக்காங்க பாருங்க. காட்டு தீலாம் ஏற்பட்டால் அணைக்கிறதுக்கு ஃபயர் சர்வீஸ் உள்ள லிங்க் எல்லாம் வச்சுருக்காங்க இங்கே. அதே மாதிரி இதை பாருங்க, இது ஆக்சுவலி ஸ்டீல் தான் எல்லாமே, ஆனால் பார்க்கறதுக்கு உட்டு மாரி செஞ்சு அழகாக பண்ணியிருக்காங்க சீன அரசாங்கம். இதில் வந்து பஸ்ஸு எதுவுமே போகாது, Trekking போகிறதுக்கு மட்டும்தான், டூரிஸ்ட் Trekking போகிறதுக்கு மட்டும்தான் இந்த இடமே. அதுக்கு இவ்வளோ அழகாக ரோடு போட்டு வச்சுருக்காங்க. அமேசிங், சூப்பராக இருக்குது. எல்லாமே முன்னெச்சரிக்கை தான் இங்கே. காட்டில் இதுமாரி ஒரு இடத்தையும் அமைச்சிருக்காங்க. எதுக்குன்னா டூரிஸ்ட் வந்து நின்று இந்த இயற்கை வியூவை ரசிக்கிறதுக்காக. பாருங்க, உட்கார்றதுக்கு கட்டெல்லாம் செஞ்சுருக்காங்க. ப்ளஸ் அதோட இந்த இடத்தையும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல சவுண்டு வருது, எங்கேயோ ஃபால்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி ஊற்றுற சவுண்டு தான் நினைக்கிறேன் அது. ஃப்ரெண்ட்ஸ், திரும்பி மழை பிடிச்சிருச்சு. அது ஒரு சின்ன ஃபால்ஸ் இருக்குது. ஆனால் மழை எப்படி அழகாக பெய்யுது பாருங்க, தெரியுதா ஸ்க்ரீனில்? அழகாக இருக்குங்க. ஹாய் நீ ஹாவ். திரும்பி மழை பிடிச்சிருச்சு. ஃபால்ஸ் சரியாவது இந்த ஓடுறாங்க பாருங்க, எல்லாமே Trekking வந்துட்டு இருக்காங்க. அவர் சூப்பராக இருக்குது இந்த வியூவை பார்க்குறதுக்கு. இங்கே ஒரு சிசிடிவி கேமரா மலை உச்சியில் வச்சுருக்காங்க. யாரும் வந்து எந்த ஒரு இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாதுகாப்புக்கு.
कितना किलोमीटर जा गया मोर?
Half an hour kilometer or half kilometer.
पर कितना Half kilometre या?
No problem, yeah. This is routine in China. We have to walk. It's a life.
<laughs>
Okay, no problem. Come.
Okay, कितना आधा किलोमीटर या मैं मालूम नहीं है या।
Hello, sir.
Hello नहीं How.
Hello.
Friends, இப்போ நம்ம வந்து டாப்புக்கு வந்துட்டோம். இது வந்து கீழேருந்து இப்போ கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டரு மேலே வந்துட்டோம். இதுக்கப்புறம் மேலே போக முடியாது, இதுதான். ஸோ இதோட நம்ம கீழே இறங்கி போயிட்டு அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குன்னு சொன்ன காமிச்சோம் ஃபஸ்ட்டு, அங்கே போலான்ட்டு இருக்கோம். So how about you feel bye?
I'm feeling very, very fine, very good, yeah. And we already completed three kilo, three kilometers, and now we are going to waterfalls. This is the top on the uh, Wutong Mountain, yeah.
Okay, இந்த திரும்பி Trekking இறங்கிட்டு இருக்கோம். எல்லா மக்களும் இங்கே வந்து பார்த்துட்டு கிளம்புறாங்க, ரிட்டர்ன் போயிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, அண்ணன் சீமா மரத்தை கண்டுபிடிச்ச மாதிரி நானும் கண்டுபிடிக்கலான்னு இருக்கேன். ஒரு நிமிஷம், my friend, you take video, come here. I just I kiss the tree.
Okay, very nice.
எங்கள் அண்ணன் சீமா கண்டுபிடிச்ச மாதிரி நானும் கண்டுபிடிச்சிட்டேன். மரத்துக்கு கிஸ் கொடுத்துட்டேன். ஸோ இறங்கி போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க, இந்த மரத்தெல்லாம் வந்து அழகாக இது பண்ணி விட்டு டஸ்ட்பின் வச்சுருக்காங்க பாருங்க. அதில் ஃபுல்லாக மூங்கி மரம். இறங்கிட்டு இருக்கோம். இங்கே இங்கே வந்து Trekking வர மக்களுக்கு ரெஸ்ட் ரூம்லாம் வச்சுருக்காங்க. அதற்கு பாருங்க rest room
If you want to go uh, restroom, uh, you can go.
available here
Yeah, available. The W C you can use, and you want to drink some uh, energy drink and some water and some juice, you can take it here.
in top. Juice, water. Yeah, இங்கே வந்து மலையிலையும் பொதுமக்களுக்கு வந்து Trekking வர மக்களுக்கு வந்து டாய்லெட் யூஸ் பண்ணுறதுக்கெலாம் வச்சுருக்காங்க, அதை கட்டியிருக்காங்க. அதை விட ஒவ்வொரு ஒரு ஐநூறு மீட்டருக்கு ஒரு தடவை இடத்துலையும் இந்த ஜூஸ், Water இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக பே பண்ணி எடுத்துக்கிற மாரி இருக்குது. வச்சுக்கோங்க, எனர்ஜி ட்ரிங்க் இருக்குது, Water இருக்குது, Water இதெல்லாம் energy drinks, Pepsi, Coke, mango எல்லாமே இருக்குது. இதை ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணோம்னா நம்ம இதில் எடுத்துக்கலாம். ஸோ நிறையா இது வச்சுருக்காங்க.
மக்கள்லாம் டைம் பாஸ் இதாவது ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த இறங்குறாங்க திருப்பி எல்லாமே. இது பாருங்க, மலையிலையும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க பாருங்க. குப்பையில் ஆள்றாங்க பாருங்க. நல்லா காற்று சூப்பராக இருக்குது ஏரியா. இன்னைக்கு சண்டே வந்து ஒரு ஒர்த்து ஃபுல்லாக போச்சு. Enjoy. Bye. Today holiday Sunday, how is feeling you?
I'm feeling very good because no have work, just for going outing, enjoy and see uh, nature.
Okay, so we move waterfall.
Okay. Yeah, we have to go now waterfall.
Okay
Our next target is waterfall.
okay. இங்கே பாருங்க,
You can see there is a waterfall.
அதை பாருங்க, அதெல்லாம் ஒரு Waterfall தெரியுது. மேலே ஏற்றுறேன்.
You can see on the top.
இதான் டாப் வியூ. அதெல்லாம் Waterfalls வந்துட்டு இருக்கு.
Yes, very good. Ni hao, ni hao ma.
இந்துதா yeah okay. Modi Modi <laughs> okay. So the people know Modi. எல்லாருக்கும் இந்த மக்கள் தெரியுது மோடியை பற்றி. ஸோ எல்லாம் வந்து மோடி மோடிங்கிறாங்க. இங்கே பாருங்க, Waterfalls சூப்பராக இருக்குது. இந்த டாப் வியூங்க அங்கெல்லாம் போக முடியாதுங்க. ஏன்னா Trekking எவ்வளோ தூரம் ஏறுறது நம்மளால். இது வரைக்கும் ஏறுறதுக்கு நமக்கு நாக்கு தள்ளிடுச்சு, சுத்தமாக முடியல. அவங்க கால் வேறு இதாயிடுச்சு. இந்த ஷூ நடந்து நடந்து தண்ணியில் ஈரமாக வர மழை பெய்யுதுல்ல, அதில் இங்கே பாருங்கள், அவங்க வந்து சோலாரில் சிசிடிவிலாம் வச்சு நல்லா ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க மக்களுக்கெல்லாம். நம்ம மவுண்டன் ஃபை சூப்பர் பிளேஸ். இந்த ரோடு போகுதுல, இப்படியே போய் அப்படி இறங்கி அப்படி வரணும். இந்த ரோடு கீழே தெரியுது பாருங்க. இப்படியே வளைஞ்சு வளைஞ்சு நம்ம இறங்கிட்டு இருக்கணும். இறங்கி தான் கீழே நம்ம போயிட்டு இருக்கணும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. Super trekking adventure. இங்கே ஆல்ரெடி பழைய ரோடு இருந்திருக்குது, அது பேர் தான் புதுசாக அவங்க ரோடு போட்டிருக்காங்க. அதுக்கான இது தெரியுது பாருங்க, சோடுக்கெல்லாம் தெரியுது பாருங்க. இயற்கை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வானம் இந்த மலைகள், அந்த மலைகளை வந்து மேகங்கள் தாளாட்டிட்டு போகுது பாருங்க, தொட்டு அப்படி தட்டிட்டு போகுது பாருங்க. அப்படியே பார்க்க எவ்வளோ பிரமிப்பாக இருக்குது, சிலிப்பாக இருக்குது. அந்த டாப்லலாம் நல்லா மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு மேகமூட்டங்கள் அதிகமாக இருக்குது அந்த இடத்துலலாம். அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. விண்ணை முட்டும் மலைகள், மலைகளை தவழ்ந்து செல்லும் மேகக்கூட்டங்கள், அடர்ந்த காடுகள், பச்சை பசல் என்றக்கூடிய மரங்கள்.
எவ்வளோ அழகு இயற்கை, மிகப்பெரிய வரப்பிரசாதம் நமக்கு கொடுத்தது. இந்த இயற்கையை அனுபவிங்க, பாருங்க, அதை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. இங்கெல்லாம் வந்து பாருங்க, இந்த இடத்துலலாம் வந்து யாருமே வீடு கட்டல, ஒன்றும் கிடையாது, ரெசார்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த Trekking போன வழி ஃபுல்லாகவே வந்து இங்கே Waterfall எல்லாமே இருக்குது. இருந்தாலும் இங்கே நம்ம ஊர் மாதிரிலாம் வந்து ரெசார்ட்டு அதுன்னு சொல்லிட்டு மலையை சே சேதப்படுத்தி எதுவுமே செய்யலை. இவங்க அப்படியே இயற்கையை இயற்கையாகவே ரசிக்கிறாங்க. உண்மையிலேயே இது வந்து ஆச்சரியமாகவும் அழகாகவும் இருக்குது. இதை நம்மளும் ஃபாலோ பண்ண நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து என்ன மரம்னு தெரியல, ஆனால் அந்த இலை வந்து ஊசி ஊசியாக இருக்குது, நல்லா ஆனால் ஹார்டாக இருக்குது. பாருங்க, நல்லா சூப்பர் சூப்பர் மரமாக இருக்குது இதெல்லாம். இந்த இலையை தொட்டு பார்த்தா அவ்வளோ ஹார்டாக இருக்குது. பாருங்க, ஒரு ஆளை குத்தலாம் உங்களுக்கு, அந்தளவுக்கு இருக்குது. குத்து நல்லா வலிக்குது. இங்கே இருங்க, அந்தளவுக்கு நல்ல ஒரு ஹார்டாக இருக்குது. என்ன மரம் தெரியல, ஆனால் அது இந்த காட்டில் நிறையா இருக்குது இந்த மரம். போயிட்டுருக்கேன். இந்த ஃபால்ஸ் ஏரியா இது மழை பெஞ்சிட்ருக்கு. ஆனால் இந்த இடம் வந்து சின்ன ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே சரிஞ்சிருக்குது இந்த இடம், அப்படியே நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குது. பட் ஓகே, ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் இங்கே பாருங்க, சோலார் லைட்டு எல்லாம் வச்சுருக்காங்க. மக்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் போயிட்டு வரதுக்கு சைடில் வந்து அப்படியே கிரில் கட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா யாரும் விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதோ அந்த இடத்துல தான் ஃபால்ஸ் நினைக்கிறேன். சவுண்டு கேட்குது, தண்ணி போகிற சவுண்டு. ஸோ போயிட்டுருக்கேன். பாப்பா நம்ம ஃப்ரெண்டும் போயிட்டுருக்காரு. போட்டிருக்காங்க அந்த கிரில்ல வந்து தாண்டி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னொரு வழி இருக்குது மேலே, அது ரொம்ப டேஞ்சர் வழி, ஒத்தடி பாதை மாதிரி இருந்துச்சு. வழிக்கு போட்டு வழிக்குச்சுன்னா உழுந்தோம்னா ஒன்றும் தேராது. அதனால் இந்த ரோடை எடுத்திருக்கோம். இந்த ரோடு வழியாக போயிட்டுருக்கோம். இந்த வந்துட்டோம் ஆல்மோஸ்ட்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க. இந்த பாருங்கள், இந்த மலைகளில் வருகிற தண்ணியை பாருங்கள், அப்படியே வருது இல்லை, அந்த தண்ணி அப்படியே ஃபுல்லாக டேம் ஆகுது. டேமுக்கு வந்துருச்சு தண்ணி. இந்த தண்ணியை தான் இங்கே வந்து டேமை திறந்து விட்றாங்க. ஹாய் நீ ஹாவ் நீ ஹாமா okay hi நீ ஹாவ்.
啊，你好，你好，在直播吗？
ஆ இந்த மலைகள்லேருந்து வர அருவி தண்ணிகள் அப்படியே வந்து இங்கே டேமுக்கு வருது. டேம்லேருந்து பாருங்க, அதை ஊற்று தண்ணி வந்துட்டு இருப்பாங்க எல்லாமே. இந்த வருது தண்ணி, அந்த Water தான் சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாதிரி அழகாக வந்துட்டு இருக்குது. அங்கே அரைச்சி அரைச்சி தான் வந்துட்டு இருக்குது தண்ணியெல்லாம்.
அது அப்படியே இங்கே திறந்து விட்றாங்க. ஓ, அது வந்து வேறு வழியாக வருது, அந்த சைட்லேருந்து வருது தண்ணி. இந்த தண்ணி திறக்கல, அங்கே உள்ள சைட்லேருந்து திறந்து விட்றாங்க. அந்த சைடு மலைகள்லேருந்து வந்துட்டு இருக்கு தண்ணி. எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏற வேண்டியது இருக்கு பாருங்க, செங்குத்துல ஏற வேண்டியது இருக்குது. ரோடு சரியில்லை, படியும் பாருங்க, அரை கால் தான் வைக்கலாம் உங்களுக்கு. செங்குத்துல ஏறிட்டு இருக்கோம்.
Carefully coming. Otherwise, fell down, guys.
Yes yes yes, I understand. பாருங்க, இப்படி தான் போகணும் இந்த இடத்துல. கேர்ஃபுல்லாக போகணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்குது, தண்ணி.
Same vlog, bhai.
ஏயா
I told you.
Same ரோடா?
Yes, same. Do you see?
S, அந்த ரோடு ஒத்தடி ரோடு சொன்னோம்ல, அதுக்கு வந்தாச்சு. பட் பாருங்க எவ்வளோ ரிஸ்க் எடுத்து போக வேண்டியதாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அட்வென்ச்சர் ஃபால்ஸ் Trekking. கண்டிப்பாக யாரும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்க்காம ஸ்டிக் பண்ணிட்டு போயிடாதீங்க. இவ்வளோ கஷ்டப்படுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ போயிட்டுருக்கேன் வாட்டர் ஃபாலுக்கு. ஃபுல் வீடியோ எடுத்து போகிறேன் இருங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது நடக்கிறதுக்கு. அப்பா இங்கே பாருங்கள், இந்த அரசாங்கம் எப்படி இந்த மக்களுக்கு ஒரு ச வழி எழுப்பி கொடுத்துருக்காங்க. செலவு பண்ணி செலவு பண்ணிங்கிறத விட மக்களோட வசதிகளுக்காக எப்படிலாம் செலவு பண்ணியிருக்காங்க, மக்களோட எப்படி என்ஜாய் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை பாருங்களேன், தடுக்கி விழுந்து அப்படி விழுந்தோம்னா வேலை முடிஞ்சிச்சு. அப்படியே கீழே தான் விழுணும், காட்டுக்குள்ளே விழுணும் போய். அதுக்கு கல்லில் ரோடு போட்டு பாருங்க, காடை பாருங்க. அந்த ஃபால்ஸுக்கு போகிறதுக்காகவே இவ்வளோ அழகாக போட்டிருக்காங்க.
உண்மையிலே டேஞ்சர் தான். ஆனால் ஆக்சுவலி இந்த வந்துட்டு அந்த ஃபால்ஸுக்கு ஆல்மோஸ்ட் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க, பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைத்து விட்டது. மொழி தெரியாமல் டிரான்ஸ்லேட்டில் போட்டு போட்டு பேசி பேசி கேட்டு வந்தாச்சுங்க. எனிஹாவ், மழை வேற நல்லா பெய்யுது. வீடியோ எடுக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். ஏதோ மக்கள் சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் வச்சுருந்துருக்காங்க பாருங்க. இந்த பிள்ளைங்கள்லாம் நடந்து தான் வருது இந்த மலையில். இதுக்கப்புறம் ரிஸ்க்குங்க இது நடந்து போகிறது. இதை பாருங்க, இதுதான் நடந்து பார்த்து தான் நடக்கணும், உஷாராக நடக்கணும். நினைக்கிற வந்துடணும். மழை அதிகமாக இருக்குது. இப்போ பாருங்க, நாய் வேறு முடியாது, ரொம்ப பயமாக இருக்குது. என் கவ்விட போகுதுன்னு சொல்லிட்டு. இதை பாருங்க, நான் வந்துட்டேன் இந்த இடத்துக்கு. அப்பா ரிஸ்க் எடுத்து தாங்க வந்துட்டுருக்கேன். இங்கே உள்ள தான் இருக்கான் ஃபால்ஸு, போகணும் அங்கே. நான் எப்படி போகிறேன்னு தெரியல, பார்ப்போமே. பாருங்க, அட்வென்ச்சர் பாருங்க எப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரான ஏரியாங்க இது.
நம்ம நண்பர் பாருங்க, சீன நண்பரோட சேர்ந்துக்கிட்டு ஹாய் இன்னைக்கு ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காரு. நல்ல மழையில டென்ட்ரிங்களா.
Orange juice here.
Thank you 谢谢谢谢 cheers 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 okay.